ராசா விட்டுட்டு போனாலே எம்பத்திலே.
ஒட்டடா ஒட்டாடா கம்பத்தில ராசா விட்டுட்டு போனாரு அம்பத்தில. ரெண்டு உள்ள என் சங்குக்குள்ள, ரெண்டு உள்ள என் கக்கத்தில. இந்த கதைய எங்க சொல்ல, நான் அந்த கதைய எங்க சொல்ல.
ஏ ஒட்டடா ஒட்டடா கம்பத்திலே ராசா விட்டுட்டு போனாலே எம்பத்திலே.
கொல்லையில கொய்யா மரம் ராசா கொழுந்தனாரு வச்ச மரம்.
கொள்ளையிலே கொய்யா மரம் ராசா கொழுந்த நாறு வச்ச மரம்.
கொழுந்தனாரு வச்ச மரம். கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு, கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்தனார வச்சுக்கிட்டு என்
ஏ கொழுந்த நாறு வச்சுக்கிட்டு ஒட்டடா ஒட்டடா கம்பத்திலே ராசா விட்டுட்டு போனாலே அம்பத்திலே.
மூளையோரம் முருங்க மரம் ராசா மூத்தவர் வச்ச மரம்.
மூளையோரம் முருங்க மரம் ராசா மூத்தவர் வச்ச மரம்.
என் மூத்தவர் வச்ச மரம்.
வச்ச மரம்
முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு, முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு மூத்தவர வச்சுக்கிட்டு அந்த மூத்தவர்.
தேவர வச்சுக்கிட்டு. ஆத்தி அம்மா ஆ, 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 ஆ. ஐயோ. ஆ, ஆடாதம்மா அண்ணே, எனக்கு அந்த புள்ள பிக்கப் ஆகுமாண்ணே?
நான் என்ன பண்ண போறேன்?
பின்னாடி கவனிச்சுக்கிட்டா
10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை.
ஏப்பா
உங்கள் கையிலுக்குள்ளே என்ன கிடக்கு அதுதான் இங்கேயும் கிடக்கு. நாங்களாம் அன்றைக்கி எங்கே போகிறோம் தெரியுமா? நாங்களாம் அன்னைக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்கள் ஊருக்கு போயிடுவோம். அதான் சொல்லலை,
இப்பதான் சிரிக்கிறா.
நாங்கள் காட்டுக்கு போகிறோம். காட்டுக்கு போய் விறகு ஒரு கல்ல நெறிஞ்ச முள் எடுக்க போகிறோம். போய் அங்கே போய் கண்ணுங்கருத்துமா காட்டு காவலுக்கு போகிறோமுங்க. நான் வந்துட்டேன். எங்கள் மாமா வேற இருக்காரு, அவரையும் கூப்பிடுவோம். மாமா
ஏ கீரி பிளேட மில்றா. பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே அண்ணே வாங்கண்ணே, அதே ஊர் தானே. ஆமா, ஆஹா, தலைவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே
இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கோழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கோழு. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கோழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கிளவி கோழு. பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி.
நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி.
அண்டா உண்டா ஜாம சட்டு அடகு வச்சுத்தான் எங்க அப்பத்தா விட்டு கப்பலிங்க பெங்களை வச்சுத்தான்.
அண்டா குண்டா சம சட்டை அடகு வச்சுதான் எங்க அப்பத்தா விட்டு முக்குத்திய பெங்களை வச்சுதான்.
நாங்க MA BA படிக்க போறோம்,
நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்,
நாங்களெல்லாம் MA BA படிக்க போறோம்.
வருங்காலத்துல எரும மாட்டை மேய்க்க போறோம்.
படித்த படிப்புக்கு எப்போ வேலை வரும்னு காத்து கிடக்கிறவன் கடைசிக்கு கஞ்சிக்கு சீரலையன். என்ன வேலை கிடைச்சிச்சோ அதை பார்க்குற ஆளுங்க தான் உலகத்தில் முன்னேற முடியும் என்பதை சொல்லுகிறேன். கைதட்டின எங்கள் அண்ணனே 50 பேருக்கு நன்றி. கடலாக இருந்துச்சாடா தொண்டி கடற்கரையில் கப்பலுக்கு கப்பலிங்க அந்து வச்சாடா. நான் கட்டி காத்த என் திருவிழான்னு என் 8 மாடி கட்டடம் இடிஞ்சு போய் கிடக்கடா. என் தம்பியெல்லாம் எங்கே போனாங்களோ தொண்டிக்கு போகல. இதில் எத்தனை பேர் அவன் ஊர் தெரியாமல் வேறு ஊருக்கு போய் படுத்துக்கிற காரணம் போதையில். திருவிழான்னா பயலுக கொடூரமாக பள்ளிக்கூடம் லீவு விட்டா இல்லை, அதனால தான் என் தங்கம் பூரா முழிச்சு பார்க்குறாங்க, எல்லாட்ட படுத்திருப்பாங்க. வருங்காலத்தில் படிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு. ஏன்னா அவங்க இப்போ எது ஒரு வார்த்தையை அதை பிடிச்சிக்கிட்டு மைண்டில் அதைத்தான் போகிறாங்க.
அது காரணம் நான் கிடையாது, புலந்தூரிய முண்டை கப்ளிங் கிடையாது. இது நாடகக்கலை பிள்ளைகளை கெடுக்குதா? கிடையாது. முத கெடுக்கிறதுக்கு காரணமே கைபேசி தான். பெத்ததாயுதை இப்போ என்ன பண்ணுற, நம்மளை கொஞ்சம் லீவுக்கு சித்திரவப்படுத்துவாங்கன்னு இந்த செல்லை வச்சு பொம்மை படம் பாருப்பா அப்படின்னு வச்சு கொடுத்துறது. அவன் பொம்மை படமாக பார்க்குறேன், நீ கூடக்காரெல்லாம் வருவாங்க. அது ஆமை புலி பொம்மை படம் இவங்க. என்னைய பார்க்கும்போது எல்லாத்துக்கும் தொண்டி கருவாட்டி வியாபாரி மாதிரியே தெரியுமே. விதி இடியப்பம் இடியப்பம் ஆய் ப்ரோ இடியப்பம் இடியப்பம் இடியப்பம்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் எப்படிதான் அந்த நாடகத்தை விடிய வைப்போம்னு யோசிக்கிறேன். அண்ணே அதை கவனிச்சியா? ரெண்டு பேரும் சொன்னாங்கல்ல, மணி 1 மணி ஆச்சுன்னு சொன்னாங்கல்ல, அந்த ரெண்டு பேரும் நிலைமையை பாரு. அப்படி சொல்லி விட்டு ஊர்களை உசுப்பேற்றி விட்டு கிளம்பிடுறது. என்ன இப்போ காலகட்டம்னா, ராமாயணம் மகாபாரதம் பள்ளி நாரதெல்லாம் பேசுவாங்க, அதெல்லாம் கேட்போம்னு இருந்தது 15 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ கைபேசி உலகம் இல்லையில, மக்களுக்கு செய்திகளை கொண்டு போய் சேர்த்தது யாருன்னா நாடக கலைஞர்கள் தான். ஆமாம், அப்போயெல்லாம்
That's good, that's good.
தம்பி தடுப்பூசி முதற்கொண்டு சொட்டு மருந்து ஊற்றுறத பூரா சொல்லுவாங்களாம்ப்பா.
உண்மனே.
நடிகர் தான் சொல்லுவாங்க மேடையில். அப்போ அவங்க தான் விளம்பரம், அவங்க தான் பத்திரிக்கை. இன்னைக்கு செல்லில் பார்க்கலாம்ப்பா, முருகனுக்கு எத்தனை படை வீடு, டுபுக். சீதாவை தூக்கிட்டு போனது யார்? டுபுக்.
டுப்புக்
ஆஞ்சநேயர் எந்த மலைக்கு முத போனார்? டுபுக்.
டுப்புக்.
வந்துடும் டீச்சர் இலை டீச்சர் லவ் லவ் you teacher அப்படி விளங்கிட்டேன். வாத்தியாரை பார்த்து பயந்து படித்தவர்கள் அதிகம் அப்பொழுது. இப்போ வாத்தியார் பயந்துக்கிட்டு பள்ளிக்கூடம் வர மாட்டார்.
ஏன்னே வர மாட்டேங்குது?
திங்கக்கிழமையானா அவர் அழுகிறார், வாத்தியார் நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன் போக மாட்டேன். வாத்தியார் கொண்டாட்டி இட்லியை பிணைஞ்சு வச்சுக்கிட்டு, ராசா 5 நாள் தான் தங்கம், 5 நாள் போவீங்களாம், சனி ஞாயிறு லீவா, ஆஹா பூரா செட்டு சந்தை நீ அடிக்கிறாங்கடி, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. அதுலேயும் ஒரு சிலர் பண்ணுற தவறுனால நம்ம கண்ணுக்கு நல்லா தெரியுதுல்ல. 12 படிக்கிற மாணவனே டீச்சர் 1 மணி அளவில் சந்துக்குள்ளே வச்சு அடிச்சிருக்கு.
என்னது
செரு புஞ்சு போகும் பாடம் எழுதுனேன்னு. இவன் பாரு என்ன
முட்டையா சொன்னா எனக்கு அப்புறம் இருக்கும், பக்கு பக்குன்னு வருது இல்ல.
என்னை யார் நினச்சி பேசுகிற?
யாருன்னு
பெரிய கோடீஸ்வரன் மயன்டா மண்டி ஓடு.
கோடீஸ்வர மயனா என்ன மஸ்துக்கு நாடத்துக்கு வர வீட்டில் இருக்க வேண்டிய பெண்ண
எங்கள் அண்ணன் சொல்லி வச்சு கரெக்டான பேச்சுன்னு இப்போ நான் பதில் சொல்லணும்ல. இந்த ஒத்த மசுறு வரலைன்னா மொத்த மசுறு வெட்ட காசு கூட வாங்க முடியாது.
முடியே வெட்ட மாட்டேன்டா, திருப்பதியில் போய் முட்டை எடுப்பேன்டா.
அதுக்கும் காசு வேணும்டா.
அங்கே ஃப்ரீடா,
மொதல் டோக்கன் எடுக்கணும்டா.
டோக்கனே சும்மா தான். நீ மொட்டை அடிச்சுட்டு தான் வந்திருக்கியா? நீ நாடகத்துக்கே உட்காரக்கூடாது, எந்திரிச்சு ஓடு.
குறிஞ்சி நாடு தம்பி. நான் உண்மையிலே கோடி சொன்னதான் நான் 100 கிராமத்தை தத்தெடுத்து வளர்த்துருவேனடா.
இப்படி சொல்லியா சிங்கமே?
குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்கள் அப்பா.
தலைவர் மாயன், தலைவர்
ஆமாம், நான் தலைவர் மையன், இவன் திருவிழா கவுன்சிலர் பேரேன். மொட்டு முண்டை.
செர்ற முண்டை
என்ன ப்ரோ பண்ணுறீங்க? வீடியோவா? நல்லா இழுச்சு எடுங்க. அப்பா பேரு
சொல்லுப்பா.
விஜயகுமார். இல்லை பேப்பாய மேனே, அடே சித்தி மேனே ஒத்திட்டு எங்கள் சித்தி மேனே சின்னவன் அப்படித்தான் பேசுவேன். எங்கள் அப்பா பேரு நம்பிராசன்.
ஊம்புராஜனா வச்சிருக்காங்க பேரு.
அண்ணே மைக்கை ஆன் பண்ணி அவன் அரணே. எங்க அம்மா
சொல்றா கொம்மா அடங்கொம்மா.
அடங்கோத்தா. நன்றி. சும்மா. எங்க அம்மா பேரு நாங்கு.
நாங்கன்னா ஒரு பேர்.
ஏலே இந்த கதையில இப்படித்தானடா சொல்ல முடியும். நங்கே மோகினி.
அப்ப அம்மா சுடுகாட்டில் இருக்குமானே?
தொண்டி பஸ் ஸ்டாண்டில் வெள்ளரிக்காய் விற்கேன்.
மோகினின்னா சுடுகாட்டில் தானே இருக்கா?
மோகினி என்றால் எங்கள் அம்மா அழகான பெண்.
அப்ப பிசாசு இல்லையா?
பிசாசு கிடையாது, ஜிகர்தண்டா. அவர் பிசாசு படம் பேரெல்லாம் சொல்கிறேனே. 7 பிள்ளைகள் எண்ணிக்கொண்டிருக்கலாம். என் கூட பிறந்தவர்கள் 7 பேர். அதற்கெல்லாம் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கு தான் நன்றி சொல்லுவேன். அவர்கள் அதற்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
என்ன 7 பிள்ளைய பெற்றிருக்காங்களே, ஒத்த பிள்ளைய பெக்கவே இப்ப முக்குறாங்க. 7 பிள்ளைய எப்படி பெற்றிருப்பாங்க?
அப்போ கற்பப்பை வந்து 12 இன்ச்சியாக இருந்துச்சான். கொஞ்சம் குனிவேன், 2 அடி அடிக்கிறேன்.
சோறு தண்ணியெல்லாம் இங்கே சாப்பிட்டுருப்பாங்க.
சோறு தண்ணி எல்லாமே அங்கே தான், அந்த வீட்டில் தான். எனக்கு 2 மனைவிகள்.
நமக்கு தெரியாம என்னால 2 பொண்டாட்டி.
உண்மைதான்டா. இப்போ வந்தாலே ஒருத்தி,
ஆமா,
அவ வந்து மூத்தவடியா,
இன்னொன்னு
மூத்தவடியா. சரி விடு, சொல்லிட்டேன். இதில் என்ன இருக்கு? குழாயை கலட்டுறது.
ஆனந்தி ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி என்னோ நிந்தி பூஞ்சோலை பூஞ்சோலை பேம்ச வச்ச பொண்ணுலத.
அண்ணே இந்த அண்ணி அழகா இருக்கு.
மாமா
இந்த அண்ணியை எங்கனே பிடிச்ச?
அத்தைக்கோழி சம்பளத்துக்கு வந்திருக்காது. ஆனால் உலகத்திலே நான் எத்தனையோ ஒரு நாடாடி இருக்கேன், எத்தனையோ வீடியோலாம் பார்த்துருக்கேன்.
சரி,
நெஞ்சு மசுறு முளைச்சவன் போல இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
நீங்க நெஞ்சில மட்டும்தானே மாமா மசுரை பார்த்தீங்க.
இதுக்கு தானே போன மேடையில் செருப்பு விட்டு அடித்தேன். விஜி எங்கே கடந்து வருது வர்ற அந்த மாடு கோரையில் மேய்ஞ்சிக்கிட்டு இது இந்த கடமாட்டை கண்டு இங்கிட்டு இருந்து வைக்கிறதுன்ட்டு வந்துருச்சு அது.
என்ன மாமா? எவ அவ?
இவ யாரு?
ஏ வத்தக்காச்சி முண்டை.
இல்ல இவ யாருன்னு கேட்கிறேன்.
ஏய் அவ வேணா வாயை பிடிச்சி
ஏய்
ஏ
கிழிச்சிருவண்டி. போடி என்கிட்ட.
இங்கே வா.
ஆதாரி முண்டை.
இல்ல என்னடி நீ யாருடி முத?
நான் யாருன்னா என்னடி பண்ணுவேன்?
ஏய் இரு, இவ எனக்கு கனமாக இருந்தாலும் இவ இளைய வடியா,
நான் அப்புறம் உங்களுக்கு
இவ தான் பண்ணு தேவடியா,
பண்ணுது என்னது என்ன என்னது பண்ணு?
பண்ணு தேவடியா. சரி இதே மாதிரி அது இது
அமைக்கி பாரு.
அவ எதுக்குனாலும் சரித்தேங்கிற.
வச்சு ஒரு அளவு தான் தட்டியை பிரிச்சுக்கிட்டு அடிப்பேன்.
அட போட, முதல்ல ஒழுங்கா அடி, அப்புறம் தட்டியை பிடிச்சிட்டு அடிப்ப.
என்ன இது பெரிய அசிங்கமாக இருக்குது. வண்டி ஏற்றி விடுறியா? நான் போகிறேன், மிச்சத்தை நீ பார்த்துக்கவா. ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது. உங்கள் ரெண்டு பேர்த்துக்காக நான் இது வாங்கி வச்சுருக்கேன், கிளுகிழுப்பு.
இல்ல
இவகிட்டலாம் நான் சண்டை போடுவேன். இவெல்லாம் எனக்கு ஒரு ஆளா?
இல்ல என்கிட்ட இல்லாதது அவட்ட என்ன இருக்குன்னு கேட்கிறேன்.
இவ யாரு இவ? ஏய் அவ இவன்னு பேசாத.
என்னடி எங்க இருக்கு?
ஏய் முறைப்படி தாலி கட்ட பொண்டாட்டி நாதாரி முண்டை, பீ தின்ன முண்டை, அட பொறுக்கி முண்டை.
ஏய் போடி முதல் என் போடி லூசு முண்டை ஊரே புருஷனை கூட்டு போய் வச்சுக்கிட்டு உனக்கு பகுமானம்.
போடி. ஏய் போடி என்கிட்ட போட. போடி எதுக்கு ஏன் புருஷன் நீ
ஏ
எல்லாரும் போங்க, யானை மதம் கொண்டு வச்சு
போட போட. அடுத்த புருஷன்.
நான் பாகன் ஒன்றும் செய்ய முடியாதுங்க.
அட போடா என்கிட்ட. அடுத்த புருஷன் கலையற. என்னடி என்னடி?
ஆண்டி உனக்கு என்ன ஒரு புருஷன் கிடைக்கலன்னா ஒரு போஸ்ட் மரம் கூட கிடைக்கல.
ஏய் உனக்கு புருஷன் இருக்குன்னா பனை மரத்துல போய் விச்சு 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 விச்சுன்னு ஏறு.
ஆளை பார்வை அங்கிருந்து வந்துட்ட என்ன?
ஏய் போடி போடி என்கிட்ட.
எடை குறைப்பு இயந்திர மிஷன். தங்கச்சி
ஆமா வரலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கியாமா?
வள்ளி பாரு, அரண்டு வந்து பசை பிடிச்சி சீட்டு உட்கார வாங்கி வாரு. சும்மா புழங்கிட்டு இருக்கத்தா. சிங்கிச்சா கடிச்சுக்கிச்சா.
மஞ்ச குளிச்சு
அள்ளி முடிச்சி மெல்ல சிரிச்சி வாழ தண்டுகளா
வெட்டி ஒழிக்க என் சோட்டு பெண்டுகளே வாழ குருத்துகளே மாம மச்சான் தேடி போடுங்க.
மச்சான் தேடி போடுங்க.
வாரரே அமன்னாரே வருஷம் பிறந்தா குளிப்பாரு.
வருஷம் குளிப்பாரு.
வயசு பொண்ண கண்டாதான்
வளைஞ்சு நெளிஞ்சு குதிப்பாரு,
வாரையா மன்னாரு. வருஷம் பிறந்தா வயசு பொண்ண கண்டாதான் சின்னையா
வளைஞ்சு நெளிஞ்சு குதிப்பாரு. மாசம் என்னையா என்னையா
சின்னையா மாசம் என்னையா, கொஞ்சம் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு பாருயா. நில்லையா நில்லையா செய்தி ஒன்று
செய்தி ஒன்று சொல்லையா
மஞ்ச குளிச்சு
அள்ளி முடிச்சி
மெட்டி ஒழிக்க என் சோட்டு பெண்டுகளை தண்டுகளை வான குருத்திகளை மாம மச்சான் தேடி ஆளப்பாரு கரியாட்டம் ஆசையில இது நரியாட்டம். வானக்கட்ட நறுக்குங்கடி வாலிப மீச முறுக்குங்கடி. ஆளப்பாரு கரியாட்டம் ஆசையில இது நரியாட்டம். வானக்கட்ட நறுக்குங்கடி வாலிப மீச முறுக்குங்கடி. இந்திரனும் அழகு சந்திரனும், இந்திரனும் அழகு சந்திரனும் இந்த சப்பானிக்கும் சவளம் பாருங்க. அழகப்பா அழகப்பா அழகு நீயப்பா.
ஆனழகு நீயப்பா.
மஞ்ச குளிச்சு அள்ளி முடிஞ்சு மெட்டி ஒழிக்க மெல்ல சிரிச்சு என் சோட்டு பெண்டுகளே வாழ குருத்துகளே மாமா மச்சான் தேடி போனீங்க, நல்ல மாமே மச்சான் தேடி போனீங்க, நல்ல மாமே மச்சான் தேடி போனீங்க, நல்ல மாமே மச்சான் தேடி போனீங்க.
ஆடுகாலி முண்டை நல்ல மாமா மச்சான் தேடி போடிங்க.
அதான் நிக்கலையே அவுத்துங்கிட்டு தூக்கி எறிஞ்சேன்னு கன்றாவதியா.
வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம் அண்ணே.
ஆத்தா,
என்ன ஒண்ணுக்கு ரெண்டு நிக்குது, என்ன விஷயம்? இவங்களைத்தான் தெரியும், இவங்க யாரு?
அம்மா வணக்கம்.
இது 70 லிட்டர் டேங்கு, அது 1000 லிட்டர் டேங்க்.
அண்ணே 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 இவங்க ரொம்ப அழகா இருக்கு.
அம்மா மறுபடி மறுபடியும் கோவத்தை தீண்டாதீங்க, கோவத்தை தீண்டாதீங்க.
போமாங்கிட்டு எனக்கு கோவம் வந்துரும், எனக்கு கோவம் வந்துரும்.
அதே என்ன எவ்வளவு வச்சுக்கிட்டு என்னையும் அழகா இல்ல அவ்வளவு அழகா இருக்கேங்கிறீங்க.
அவங்க தான் ரொம்ப அழகா இருக்காங்க, உங்களையும் அழகா இருக்காங்கன்னு நான் சொல்லணும்.
அழகா இருந்தா அழகா இருக்கேன்னு சொல்லுவாங்க.
ஏ போடி என்கிட்ட.
ஏ நீ போடி அங்கிட்டு,
அண்ணே அண்ணே
ஆளை முகரையும் பாரு.
ஓ மூஞ்சி பாரு.
அண்ணே அண்ணே இங்க வாணே, இங்க வாணே.
இவெல்லாம் ஒரு அழகா.
இவங்க உனக்கு வேணாம். நீ இவ வந்து வாய் ரொம்ப பேசுறா, இவ வேண்டாம். இவளை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், இவளை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
ஆடு அறுக்கிறவனை தான் நம்புமா.
எங்க அண்ணனை பிடிச்சிருக்கா?
நீங்க தான் எடுத்து சொல்லுங்க.
நீ கவலையப்படாத, எங்க அண்ணன் கடைசி முடிக்க உன்னை கண்கலங்காம காப்பாத்துவார்.
குடியை கெடுத்தே விட்டாங்களே. யார் அவன்?
எங்க போனாலும் புகழ் ஓங்கி நிக்குதுன்னா.
அவங்க சாராயத்துக்கு ஊறப்பானை விடுறாங்க.
ஆமா சரி அண்ணா, அண்ணா இந்த ரெண்டையும் வச்சு உன்னால சமாளிக்க முடியாது, நீ கவலைப்படாத, நான் இருக்கேன்.
வரைய வெட்டு, அப்போ வித்துரு.
வேற ஒரு நல்ல பிள்ளைய பார்த்து உங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறேன்.
அதானே எனக்கு படபடன்னு வந்துருச்சு. நீ
படபடப்பெல்லாம் வேண்டாம்ண்ணா. சரி இருக்கட்டும். நம்ம அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
வரைய வெட்டு, கண்ணும் கருத்தும்.
காட்டுல போய் கண்ணுக்கிறதுமா காவல் பண்ண சொன்னார். கரந்தனை சந்திரைகளை வந்து கந்தபெருமானுக்காக உதைக்கப்பட்டிருக்கு. ஏய் வாங்க இங்க வாமா.
என் தங்கச்சி கூப்பிட்டா போ.
உங்களுக்கு போறாமே இருக்கும்.
எங்க அண்ணன் சொல்றதான் நீங்க கேட்கணும்.
சரிங்கம்மா.
இவ்வளவு அழகா இருக்கீங்களே, உங்க அழகின் ரகசியம் என்னவோ?
ஆமா, எருமாட்டு சாணியை தேய்க்கிறேன்.
கர்மந்திரத்துல.
எருவு மாட்டு சாணி, my God.
ஏண்டி உன்னுடைய கூந்தலின் ரகசியம் என்னவோ?
மைசெட்டுக்கார் மோத்திரத்தை வாங்கி தரவு.
ஐயே ஏண்டி நாங்கெல்லாம் தைக்கிறது கூட ஒழுங்கா இல்ல, நீ மட்டும் அப்படியே கச்சுன்னு தச்சு போட்டிருக்கிய, என்ன விஷயமா?
அண்ணே ஒரு லிட்டர் பேஞ்சிட்டு வந்து குடுவேன் உண்மையிலே.
எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஜெயராம் ஐயா டெய்லரு.
அப்ப எங்க அண்ணன் எதுவுமே உனக்கு நல்லதா பண்றது இல்லையோ?
என் சித்தப்பா ஜெயராம் அவன் ஒரு கப்ளிங் பண்ணிட்டான்.
எங்க அண்ணா உனக்கு எதுவுமே பண்றது இல்லையோ?
இல்ல எல்லாமே பண்றாரு.
எங்க அண்ணன் ரொம்ப நல்லவர், பெண்களுக்கு அவ்வளவு பாதுகாப்பு இருக்கு.
ஆமாங்கம்மா. ஆமா.
ஆமா சரி. அச்சுச்சு அண்ணா என்ன?
என்னம்மா பேசிக்கிட்டே?
செல்லு சார்ஜ் போட்டு வந்துட்டியா என்ன?
இல்ல நான் போட்டோ எடுத்து வந்துருவேன், 4 நாளைக்கு தாங்க. 4 நாளைக்கு தாங்க. அண்ணே அப்பா சொன்ன நந்தவனம் இதுதானோ?
ஆமாத்தா, இது
எங்கு பார்த்தாலும் அண்ணன் நம்ம ஏ தலைமையில உட்கார வருதுடி.
அடடா
யுத்தம் தண்டி. ஐயோ பறவைன்னா பறவை.
இருக்குது.
இந்த பறவை எனக்கு முதுக பிடிச்சி பிக்காம விட மாட்டேன். வர்ற பறவை, அதனால பறவைகளை விரட்டலாமா?
ஆமா,
ஆளோலம் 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 ஆளோலமே. என்னண்ணே என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? நீ இடம் பார்த்து பார்த்து ஆடுற நல்லா தெரியுது.
என்னடா பண்ற?
இங்க இப்படி ஆடுறதை நம்பி ஆடாதனே, வேண்டாம். நல்லா இருக்கணும் எல்லாரும். ஏற்கனவே இங்க பிஞ்சு போய் நிக்குது.
மைக்கு வேற ஆடு.
ஆளோலம் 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 சோ ஆளோலமே சோ ஆளோலம் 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 சோ ஆளோலமே சோ. அண்ணங்கள்லாம் தரக்கெல்லாம் அழகான மச்சிகள்லாம். ஏய் ஏய் இல்ல நீ உடைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டு எனக்கு நல்லா தெரியுது. நீ அதுக்கு தான் இந்த ஆட்டம் ஆடுறானே. இப்படிலாம் ஆடலாமா? பறவைகள் பயப்படாதா?
அப்போ அங்கே போய் முக்கு ரோட்டில் ஆடிட்டு வரவா?
வேண்டாம், இங்கதான் ஆடணும். ஆமா, ஆளுக்கு ஒரு பக்கமா நின்று காவலை ரொம்ப கண்ணுக்கிறதா பார்க்கணும்னா தாங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயமே கிடையாது.
சரித்தா. ஆ
ஏன்னா இந்த மலைகளின் மீது முனிவர்கள் தவம் செய்வதாக நமது அதெல்லாம் முனிவர் இல்லை.
இந்தா மேலே செஞ்சிடறாங்கல்ல தவம், அது அடிவேறு
ஐயையோ, நான் சொல்றது முனிவர்கள் தவம் செய்வதாக நமது தந்தையார் சொல்லியிருக்கிறார். ஒரு கால் நம்ம சத்தத்தை கேட்டு வந்தாலும் வரலாம் இல்லையா?
வந்து விடுவார்.
ஆளுடம் சோவென்ற சத்தத்தை கேட்டு ஒரு கால் வந்தால் மறுக்கால், ஏற்கனவே ஒரு காலில் தான் வரும், ஒரு கால் முடியலை, இங்கே இழுத்துக்கிருச்சு.
ஒரு கால் வந்து அடுத்த காலை பிச்சுட்டு வருது.
அதனால ஆளுக்கு ஒரு பக்கமா நின்று காவலை கண்ணுக்கருத்தமா பார்க்கலாமா?
நரம்புலாம் சோ
ஆளுடம் சோ.
அது யாரா எனக்கு தெரியும் சொல்லு. கொஞ்சம் வா தம்பி, ஊசி ஓடுவாங்க வாடா.
அண்ணே அண்ணிய சீக்கிரமா மாசமாக்கிருனே.